Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி சனிக்கிழமை 4ஆம் வாரம் பெருமாளுக்கு படையல் போட்டாச்சுங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே உங்கள் வீட்டில் படையல் போட்டுட்டிங்களா இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் then நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி சமையல் பண்ணுறதுக்காக நேற்று நைட்டே பார்த்தீங்கன்னா சுண்டல் எல்லாமே ஊற வச்சாச்சுங்க. ஸோ மார்னிங் எழுந்ததும் பார்த்திங்கன்னா சுண்டலை வேக போட்டாச்சு. அண்ட் then சக்கரை பொங்கலுக்காக பச்சரிசியும் ஊற போட்டாச்சுங்க. ஸோ பச்சரிசி வெல்லம் எல்லாமே ஊற போட்டு ரெடியாக பொங்கலும் ஒரு வழியாக ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ பொங்கல் சும்மா கம்ம கம்மன்னு நெய் ஊற்றி முந்திரி போட்டு கம்ம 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 கம்மன்னு செஞ்சாச்சுங்க. இந்த கேப்பில் நம்ம படையலுக்கு தேவையான புளி சாதம் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. சரி அப்படியே கொஞ்ச நேரம் போயிட்டு பெருமாளையும் விசிட் பண்ணிட்டு வரலாமேன்னு சொல்லி கிளம்பிட்டோங்க. போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமா வீட்டில் வந்து படையல் போடலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஸோ முதல் முதல்ல பெருமாளுக்கு முக்கியமான பானகம் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. ஸோ பானகம் ரெடி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா வெல்லம், சுக்கு அண்ட் then கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு பானகம் ரெடி பண்ணியாச்சு. ஸோ பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா பானகம் தாங்க. அதனால தான் முதல்ல வந்து பானகம் வச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து நம்ம வீட்டில் செஞ்சு வச்ச தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம் அண்ட் then வடை, அதுக்கப்புறமா சக்கரை பொங்கல், அதுக்கப்புறமா வந்து சுண்டல், பாயாசம், இது எல்லாத்தையும் நாங்கள் பெருமாளுக்காக எனக்கு நெய்வேத்தியம் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ இதை வந்து பெருமாளோட ஃபேஸ் அலங்காரமே பண்ணிடலான்னு சொல்லிட்டு வாழை இலையில அழகாக வந்து பெருமாளோட முகத்தை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஃபேஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா பெருமாளை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. இந்த கேப்பில் என்னோடய சுட்டி பையன் வந்து ஒரே வாழ்த்தனம் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ என்னை வந்து ஒரு வழியாக செய்யவே விடலை. ஃபைனலி வந்து பெருமாளோட ஃபேஸ் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ வந்துச்சா இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் 7 கற்பூரம் வச்சு பெருமாளை வழிபடுறோங்க. ஸோ எப்போவுமே வந்து ஏழு மலையானுக்கு 7 கற்பூரம் தீபம் வந்து ஏற்றுவாங்க. ஸோ அதுதாங்க இன்றைக்கி பண்ணுறோம். இப்போ வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஸோ வீட்டில் வந்து கரையாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அடியில் ஒரு ஷீட்டை வச்சு நாங்கள் வந்து 7 கற்பூரத்தை ஏற்றி கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி வழிபட ஆரம்பிச்சிட்டோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வேணுன எல்லாமே வந்து கண்டிப்பாக பெருமாள் கிட்டேருந்து கிடைக்க போகுது. ஸோ நீங்கள் எல்லாருமே உங்கள் வீட்டில் பெருமாளுக்கு படையல் போட்டுட்டிங்களா இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. And then ஒரு வழியாக 7 கற்பூரத்தை ஏற்றிட்டு பெருமாளே கண்டிப்பாக இந்த வருஷம் எல்லாருக்குமே நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டியாச்சுங்க. அண்ட் then இப்போ வந்து சாமிக்கு ஆரத்தி காமிக்க போகிறோம். ஸோ வாங்க இப்போ பார்க்கலாம். ஒரு வழியாக இன்னைக்கு நல்லபடியாக சனிக்கிழமை பூஜை முடிந்தது. பெருமாளோட அருள் கண்டிப்பாக கிடச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ thanks for வாட்சிங்.